Welcome to Zara Nature Club.
ஒரு காலத்துல வானம் முழுக்க வட்டமிட்டு இருந்த கழுகுகள் இப்போ இல்லாமலே போச்சு. கழுகுகள்ல மொத்தம் 60 இனங்கள் உண்டு. ஆனா தமிழ்நாட்டுல வெறும் நாலே நாலு இன கழுகுகள் தான் இருக்கு. அதுவும் மொத்தம் 157 மட்டும்தான் இருக்குன்னு சொல்றாங்க. கடந்த 2024ஆம் ஆண்டு கணக்கெடுத்தப்போ தமிழ்நாட்டுல மொத்தம் 140 கழுகுகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. 2025ஆம் ஆண்டு தமிழ்நாட்டுல 33 இடங்கள்ல நடத்தப்பட்ட கணக்கெடுப்புல கழுகுகளின் எண்ணிக்கை 17 உயர்ந்து இப்போ மொத்தம் 157 கழுகுகள் இருக்குன்னு உறுதி செஞ்சிருக்காங்க. வெண்முதுகு பார் கழுகு, எகிப்திய கழுகு, நீண்ட கழுத்து கொண்ட கழுகு அதான் ராஜாளி, செம்முக பாரு கழுகு ஆகிய 4 வகை கழுகுகள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கு. 2025ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பில் இந்த வெண்முதுகு பாரு இனத்தை சேர்ந்த கழுகு முதுமலையில் 97ம், சத்தியமங்கலம் காட்டு பகுதியில் 13ம், ஆக மொத்தம் 110 மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது ராஜாளி வகை கழுகு. இதுவும் அழிஞ்சிட்டு வர இனமாக தான் இருக்குது. உலகத்தில் 1000க்கும் குறைவான எண்ணிக்கையில் தான் இந்த ராஜாளி வகை கழுகுகள் இருக்குன்னு சொல்லப்படுது. இன்னும் 10 வருஷத்தில் இந்த கழுகுகளும் முற்றிலும் அழிஞ்சு போக வாய்ப்புள்ளதாக சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ராஜாளி வகை கழுகுகள் முதுமலை காப்பகத்தில் 14, சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் 17, ஆக மொத்தம் 31 கழுகுகள் தான் இருக்குது. மூணாவது செந்தலைப்பாறு கழுகு. இந்த வகை கழுகு இந்தியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் மட்டுமே காணப்படக்கூடிய ஒரு கழுகு இனம். இது பாண்டிச்சேரி கழுகுன்னு கூட சொல்கிறாங்க. செந்தலைப்பாறு கழுகு முதுமலையில் 8 கழுகுகளும், சத்தியமங்கலம் வனப்பகுதியில் 3 கழுகுகளும், ஆக மொத்தம் 11 கழுகுகள் மட்டுமே தமிழகத்தில் இருப்பதாக இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது எகிப்திய கழுகு. எகிப்திய கழுகு ஒரு சிறிய வகை கழுகு. ஒரு காலத்தில் திருக்கழுகுன்றம் பகுதியில் அதிகமாக காணப்பட்ட இந்த எகிப்திய கழுகுகள் இப்போது தமிழகத்தில் மொத்தமே அஞ்சே அஞ்சு மட்டும்தான் இருக்குது. அதுவும் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள விலங்கியல் சரணாலயத்தில் மட்டும்தான் இருக்குது. உலக அளவிலேயே கழுகுகளை அழிந்து வரும் பறவைகள் இனம்னு அறிவிச்சிருக்காங்க. இதே நிலை நீடிச்சா இனி இந்த கழுகுகளை படங்களில் மட்டும்தான் பார்க்க முடியும் போல.
நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய்.